செம்ப கழுவிட்டு இருக்கிற போய் அலங்காம எடுத்துட்டு போ அலங்காம எடுத்துட்டு வந்துரும்

தாப் இவர் கேட்டது எங்க கிடைக்கும் போற வழியில யாரு கிட்ட கேட்டாலும் தருவாங்க வாழ்க்கையில நம்ம முயற்சி பண்றது பண்ணிட்டே இருக்கணும் அப்பதான் நடக்கிறது நடக்கும் என்ன சொன்னாரு கொஞ்சம் இல்லே அந்த எதுக்காக கிடைச்சது சடாப் சொல்லலாமா அப்படி எல்லாம் அப்படியே பதிஞ்சிருக்கு இந்த ஆஸ்பத்திரியில சடாப் சொன்னா அடிப்பாங்களா இருக்குதுமா உங்க எக்ஸ்ரே ரே

இந்த ஹாஸ்பிடல்ல ஷட் டப்புன்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க ஷட் சொன்னா என்ன பண்ணுவாங்க ஆ டாக்டர் தாண்டவர ஏன் அங்க இருக்காருமா ரைட்ல தரோமா இவ்வளவு பெரிய ஹாஸ்பிடல்ல ஒரு அப்பனும் பொண்ணும் சேர்ந்து ஒரு பெரிய டாக்டர் அடிச்சிருக்காங்கன்னா அவங்கள சும்மா விடக்கூடாது சார் முட்டி முட்டி தட்டிடணும் வேணாங்கிறீங்களா இல்ல அந்த ஆள் அடிச்சது எப்படி ஆடி போச்சு இவன் தான் அந்த ஆளு ஹாஸ்பிட்டல்ல வந்து கலாட்ட பண்ற உனக்கு ஒரு பொண்ணு நீ எல்லாம் ஒரு சார் பின்னால பார்த்ததுக்கே இவ்வளவு கோவம் வருது முன்னால பாத்தீங்க

மனுஷன் அது பார்த்து சாப்பிடுங்கப்பா பொறையிட போது பா ஆமாப்பா நிறைய தின்னு தின்னு தொண்ட சிக்க போயிடுப்பா போஸ்ட் ஆபீஸ் என்ன ஸ்டார்ட் முத்து மாணிக்க இன்ஸ்பெக்டர் முத்துமாணிக்க தனோ தனலட்சுமி

தனோ தனலக்ஷ்மி கை கழுவ தண்ணி கொடுமா தனோ இங்க பொண்ணு சாமி கும்பிடுது பாப்பல இப்ப வந்துருவா அப்பா இங்க குங்கும போட்டுல வச்சதுன்னா அது எங்கப்பா அது குங்கும போட்டுலாமாமா நானே கோபால் பால் நினைச்சது நினைச்சிருந்து பல வாங்க சாப்பாடு போடுறேன் நீங்க சாப்பாடு வைக்க போறீங்களா நேத்து உங்க பொண்ணு ஆசையா நீ அரைச்சி வச்சிருந்தா அத கொத்தமல்லி சட்னி நினைச்சு நீங்க சாப்பிட்டீங்களே இதுக்கு மேலயும் உங்க கையால சாப்பிடணும் இல்லம்மாப்ல அது ரொம்ப நல்லா இருந்தது ஐயோ தனம் வாடி நல்லது காலம் இல்லையேப்பா உம் ஆஹ் என்ன பண்ணிருக்க அன்னைக்கு வெண்டக்கா உருவல் முருங்கக்காய் சாம்பார் ஏய் என்னது மழை பெய்யுதே ஐயோ தனோ அப்பா போங்கப்பா முதல்ல உப்பு வையேய் அய்யோ

உனக்கு கொடுத்து வைக்கல விடு லஞ்சத்தை கொடுத்து அந்த இன்ஸ்பெக்டர் இந்த ஏரியா விட்டு மாத்தல என் பேரை மாத்தி வச்சுக்கிறேன் என்ன நாளைக்கு சுதந்திர தினம் சூப்பர் நடிகா அவங்க கண்டிப்பா வர சொன்னாரு சரி வரேன்னு சொல்ல ஓகே மேடம்